மனசு கெட்டு போலன்ட்டு தானே எல்லா மேலேயுமே நடக்குது இந்த உலகத்தில்.
ம்.
A to Z ஒரு தவறான விஷயம் நடக்குதுனாலே அங்கே மனசு கெட்டு போச்சுன்னு அர்த்தம். அப்போது ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மனம் சார்ந்த விஷயத்தில் மிகப்பெரிய அளவில் எனக்கு டிப்ரெஷன் இருக்குது, நான் பயங்கரமான ஒரு அப்படியே சூசைட் தாட்டுக்கு மட்டும்தான் போகல, சூசைட் மட்டும்தான் பண்ணிக்கல, ஏதோ பசங்களுக்காக வாடுறேன், எனக்காக வாழலை, பசங்களுக்காக வாடுறேன், சமுதாயத்துக்காக வாடுறேன்னு யார் நினச்சாலும் சரி, நான் சொல்கிறேன், ஒரு கோயிலுக்கு போங்க. நான் எப்போவுமே ஒரு கோயில் வந்து எப்போ தெரியும், எப்படி தெரியுமா சொல்லுவேன், எனக்கு நிறைய ஃபோன்ஸ் வரும் ஆஃபீஸ்க்கு, எங்கள் கோயிலை பற்றி பேசுங்க, பேமெண்ட் தரோம், இப்படிலாம் ஏகப்பட்ட கோயில்ஸ்.
ம்.
இது வரைக்கும் ஒரு கோயிலாக நான் அப்படி பேசுனதே இல்லை. ஏன்னா என்னுடைய தாரக மந்திரம்னு ஒன்று இருக்குது. சம்பத் PMK Sampath சுப்பிரமணியோடைய தாரக மந்திரம்னு ஒன்று இருக்குது. அது என்னுடைய ரெகுலர் ஃபாலோவர்ஸுக்கு தெரியும். என்றாவது ஒரு நாள் என் வாழ்க்கை மாறிவிடாதா என்று ஏங்குபவர்களுக்கு நிச்சயம் ஒரு நாள் வாழ்க்கை மாறணும். அதுதான் என்னுடைய தாரக மந்திரம். எங்கேயோ ஒரு குக்கிராமத்தில் நெட்டு கிடைக்காத, டவர் கிடைக்காம ஒரு இஎம்ஐயில் ஃபோனை வாங்கி வச்சுட்டு அந்த இஎம்ஐ கூட கரெக்டாக ஒரு 2000 3000 மாதமான கட்டுறதுக்கு கஷ்டப்படக்கூடிய ஒருத்தருடைய வாழ்க்கை எப்பொழுது மாறுகிறதோ அப்பொழுது தான் நான் ஜோதிடனாக இருந்ததற்கு அர்த்தமும் வெற்றியும் உண்டு நான் கருதுகிறேன். நான் ஒரு டாக்டராக இருந்தால் மரணப்படுக்கையில் இருக்கிற ஒரு நோயாளியை காப்பாற்றணும், அதுதான் சிறந்த ஒரு மருத்துவருக்கு அழகு. அப்போ நான் ஜோதிடராக இருந்தால் இக்கட்டான சூழ்நிலை என் வாழ்க்கையை ஒரு நாள் மாறிடாதான் சிக்கி தவிக்கிறேன், என் வீடியோ பார்த்து மாறணும், என் வீடியோ பார்த்து மாறணும். நீ ஜாதகம் பார்த்து என்கிட்ட வாஸ்து பார்த்து நீ மாறினதான் இல்லை, என் வீடியோ பார்த்து ஒருத்தன் வாழ்க்கை மாறணும்.